தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதனச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். அற்புதமான இந்த காலை நாளில் ரொம்ப சூப்பரான விஷயந்தான். வாழ்க்கையில் நிறைய அன்னதானம் மிகப்பெரிய ரோலில் ப்ளே பண்ணும். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இன்றைக்கி ஸ்ரீராமில் நேராக ஸ்ரீராம்குள்ளே போயிடலாம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த டோனர்லாம் லிஸ்ட்டு நான் படிக்கிறேன். இன்றைக்கி படிக்க இது இல்லை, வாய்ப்பு இல்லை. நான் நேற்று அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தாலும் சேர்த்து நான் எல்லாம் சொல்லிடுறேன். சார் இப்போ என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, அதாவது வாஸ்து அப்படிங்கிறது உண்மையிலே நான் சொல்கிறேன், ஒரு கட்டிடத்தை உடச்சி கட்டணுமா சார், இடித்து கட்டணுமா சார் அப்படின்னா உடைச்சோ இடிச்சோ தான் கட்டணும். அந்த மாற்றணும்னா மாற்றி தான் ஆகணும். நான் மாற்றாமல் அப்படியே வாழ முடியுமா சார், உயிர் வாழ முடியுமா சார் அப்படின்னா நிச்சயமாக முடியாது. இன்றைக்கி நம்ம வந்து முரண்படுறோம் எல்லா விஷயத்துலையுமே. எது முரண்படுறோம் அப்படின்னா, வடமேற்கு மூலையில் உள் மூலையில் டாய்லெட் போடுறது தவறுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தென்மேற்கு ரூமுக்குள்ளேயும் அந்த தென்மேற்கு ரூமில் வடமேற்கை கட் பண்ணி டாய்லெட் போடுறதும் தவறுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு சமையலறை இருக்குது அப்படின்னா அந்த பூஜை அறையை மட்டும் கட் பண்ணுறது, பூஜை அறையை மட்டும் வடக்கு பார்த்து வச்சுருவாங்க. சமையல் அறையை வந்து அப்படியே பெருசாக்கி அந்த மூளையை கட் பண்ணிடுவாங்க, வடமேற்கு மூளையை. அதுவும் மிக மிகப்பெரிய தவறு. அப்போ நான் சொல்கிற விஷயத்தில் பதிவில் சின்ன சின்ன விஷயம் பெரிய மாற்றம். ஒரு மூளையை உடைச்சாதான் உடைக்கணும், உடைக்காம மாற்றினாதான் சிறப்பு. இதுதான் இன்னைக்கு நான் முரண்படுறது. எல்லா வாஸ்துக்காரங்களை விட நான் விஷயத்தில் மாறுபடுற விஷயம் இதில் ஒன்று மட்டும்தான். இப்போ என்ன சார் இவ்வளோ நாளாக சொன்னீங்க சார், இப்போ ஒரு காலத்தில் நம்ம வெளியில் போய் டாய்லெட் போனோம், அதை நம்ம வசதிக்காக வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தோம். ஒரு காலத்தில் வெளியில் நின்ன மாட்டு வண்டியெல்லாம் தூக்கி கொண்டு வந்து இன்றைக்கி காரை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே நிப்பாட்டுறோம். அப்போ ஒவ்வொரு விதமான புது புது விஷயங்களை நம்ம செய்ய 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 நம்ம உடலில் பாதிப்பு ஏற்படுது. இப்போ நீங்கள் வீட்டில் போய் கை வச்சா அது யாரை பாதிக்குன்னா யாரையுமே பாதிக்காது, உங்கள் உடம்பை தான் பாதிக்கும். அப்போ எல்லாமே சதுரம் செவ்வகம். ஒரு எடுத்த உடனே ஒரு வீடு வருது, அதாவது ஒரு ஹால் இருக்குன்னா நிச்சயமாக ஒரு சின்ன ஹால் போடுறீங்க, அதாவது வரவேற்பறை வைக்கிறீங்க அப்படின்னா வரவேற்பறை வந்தால் பத்திரிக்கை கொடுக்க போகிறது உட்காந்து தனியாக அது சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும். இப்போ நீங்கள் ஹால் பெருசாக இருக்குது, அதுவும் சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும். டைனிங் அதுவும் சதுரம் செவ்வகமாக தான் இருக்கணும். அப்போ கிச்சன் அதுவும் சதுரம் செவ்வகம் தான் இருக்கணும். ஸ்டோர் ரூம் அதுவும் சதுரம் செவ்வகம் தான். பூஜை ரூம் அதுவும் சதுர செவ்வகம் தான். மாஸ்டர் பெட்ரூம் அதுவும் சதுரம் செவ்வகம் தான். படிக்கட்டு அமைப்பும் டாய்லெட் அமைப்பும் அதுவும் சதுரம் செவ்வகமாக தான் அமைக்கணும். அப்போ வடமேற்கு ரூமும் அதுவும் சதுரம் செவ்வகம் தான். இப்போ இதுதான் அமைப்பு. அப்போ வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்ட் எப்படி போடுறோம்? சதுரம் செவ்வகமாக போடுறோம்.
அப்போ கிராஸ் எங்கேயா இருந்தால் விட்டுட்டு போடுறோம்னு சொல்கிறோம். அப்போ கிராஸ் இருந்தால் அந்த பாதிப்போடே இருப்போம். ஒரு வடமேற்கு கிராஸ் இருக்குது, இல்லை தென்கிழக்கில் கிராஸ் இருக்குது, தென்மேற்கில் கிராஸ் இருக்குது, வடகிழக்கில் கிராஸ் இருக்குன்னா அந்த கிராஸ் நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்த 100%. நான் சொல்கிறது 100% இல்லை 200% ஏற்படுத்தும். அப்போ நம்ம வீட்டுக்கு வெளியில் என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதை வீட்டுக்குள்ளேயே ஃபாலோ பண்ணுங்கிறது தான் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். அப்போ இதனால தான் நான் இன்னைக்கு எல்லாமே முரண்படுறேன். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கு பெட்ரூமுக்குள்ள டாய்லெட் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது தவறு தான். அப்போ கடனோடையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், பிரச்சனையோடய வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுதான் உண்மை. இப்போ மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ள டாய்லெட் போட்டிருக்கோம், அப்போ ஒரு மூளையை கட் பண்ணி போடுறோம், இதுதான் தப்பு. சரிங்க சார், வடமேற்கு ரூமுக்குள்ள டாய்லெட் போடலாமா சார்? அப்போ அதுவும் தப்பு தான். அந்த வடமேற்கு உள்மூளையும் கட் பண்ணுறீங்க சார். வெளி மூலையில் போடலாமா சார்? வடமேற்கு வெளி மூலையை அடைச்சு போடலாமா சார்? அப்படின்னா அதுவும் தப்பு தான். வடகிழக்கில் வெளியே அடைச்சு ஒரு அதான் வாட்ச்மேன் செட்டு போடுறேன் சார் அப்படின்னா அதுவும் தவறு தான். அப்போ தென்கிழக்கில் நாய்க்காக நான் செட்டு போடுறேன் சார், இல்லை ஒரு மாட்டு செட்டு போடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த மூளையை கரெக்டாக அடைச்சி கட் பண்ணி ஒரு டாய்லெட் பாத்ரூமோ ஏதோ ஒன்று தென்கிழக்கில் போல தென்கிழக்குலையும் டாய்லெட் போடலாம், செப்டிக் டேங்க் போடலாம், வடமேற்குலையும் செப்டிக் டேங்க் போடலாம்னு ஒரு கான்செப்ட். அந்த மாதிரி தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போட்ட வீட்டில் எல்லாம் பெண்கள் வந்து கர்ப்பப்பையில் பெரிய ப்ராப்ளம். அப்புறம் இன்னைய பொறுத்த வரைக்கும் மார்பக புற்றுநோய் வருது, வயிறில் சம்மந்தம் யூட்ரஸ் எடுக்கிறாங்க. இதுதான் உண்மை, நான் பொய் சொல்லலை. உங்கள் உடம்புல பாதிக்கும், அவ்வளோதான் வாஸ்து. வாஸ்துனா வந்து கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுன்னு இல்லை, நீங்கள் உடல் ஆரோக்கியமான விஷயத்தை உருவாக்கக்கூடியதான் வாஸ்து. அது ஏங்க ஹிந்துக்கு மட்டும்தான் வாஸ்து பொருந்துங்களா? நம்ம வேற யாருக்குமே பொருந்தாது அப்படின்னா எல்லாருக்கும் பொருந்தும். மனிதனா பிறந்த எல்லாருக்குமே பொருந்தும். எது? அதாவது நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த ஐந்துமே பிரபஞ்ச சக்தி. அதை யூஸ் பண்ணக்கூடிய யாரா இருந்தா என்ன, ஹிந்துவா இருந்தா என்ன, முஸ்லீமா இருந்தா என்ன, கிறிஸ்டின் நண்பர்களா இருந்தா என்ன, எந்த நண்பர்களா இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த பாதிப்புனா பாதிப்பு தான். அப்ப தென்கிழக்கு மூலையில உள்மூலையை அடைச்சு போடுறீங்க, தென்கிழக்கு மூலையில செப்டிக் டேங்க் போடுறீங்கன்னா தப்பு தான். அப்ப அந்த வீட்டுல பெண்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. சரி, தென்கிழக்கு தெற்கு சைடு ஏதாவது பண்றோம் சார், அது ஆண்களை பாதிக்குது. இதுதான் உண்மை நான் சொல்றது. தென்கிழக்கு தெற்கு சைடில் ஒரு பெரிய கேணி இருக்கு அப்படின்னா வீட்டில் ஆண் இருக்க முடியாது. தென்கிழக்கு தெற்கு தெருக்கூத்து வருது, தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, அட்டகாசமான தெருக்கூத்து வந்து குத்துதுன்னு வச்சுங்க, அதெல்லாம் நம்மளால் சூப்பர்மா, அது டுபாக்கூர் தெருக்கூத்து. அப்போ வீடு சதுர செவ்வகமாக இருக்கணும். தென்மேற்கு மூலையை கட் பண்ணுறேன் சார், அப்போ தென்மேற்கு மூலையில் சோக் பிட்டு போடுறேன் சார், போட்டுக்கங்க. போட்டால் என்ன நடக்கும்? கணவன் மனைவி உறவு இருக்காது, பிரச்சனையோடு வாழணும். வாழ்க்கையில் கணவன் ஒரு இடத்துல இருக்கணும், மனைவி ஒரு இடத்துல இருக்கணும். வடமேற்கு மூலையில் தான் கோர்ட்டு கேஸு லவ்னு பிரச்சனையோட வாழணும். ஆக்சிடென்ட் பெரிய லெவலில் காலி பண்ணணும் நம்மளைய. ஏன் இந்த ரிஸ்க்கு? என்றைக்குமே வீடு சிறுக கட்டி பெருக வாழணும், இதுதான் உண்மை. நம்ம ஓகான பெரிய வீட்டை கட்டிவிட்டு வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கு சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை.
அப்போ என்ன சார் சிறுக கட்டினா நம்ம வீட்டுக்கு செலவு பண்ணலாம். வீடு வந்து எப்படின்னா நம்ம ஒரு 4 பேர் இருக்கோமா, அதுக்கு தகுந்த மாதிரி வீடு கட்டினா போதும். இப்போ என்ன பண்ணுவார், பெரிய ஹாலுங்க வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்தால் ஒரு பெரிய ஹாலுங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹாலுங்க, ஆளு கீழே நல்லா பள்ளமாக அதில் ஏறி போகணுங்க. சினிமா படத்தை அப்படியே படியில் ஏறி மேலே போகணுங்க. இந்த படத்தையும் நாடகத்தையும் பார்த்து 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 அந்த மாதிரியே கட்டணும். இருக்கிறது வீட்டில் 3 பேர். இப்போ வேலை நான் சொல்கிறது இது வந்து பொருளாதார சீர்கேடு ஒரு விஷயத்தை பார்த்துங்க. நான் சொல்கிறது என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மைதான். நம்ம மனிதன் வாழ்கிற வாழ்க்கைக்கு சிறுக கட்டி பெருக வாழலாம். ஊரில் கண்ணில் விழுந்து விழுந்தா என்ன, நம்ம தொலைஞ்சோம், அவ்வளோதான். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல தான் இருக்குது. அப்போ எந்த உள்மூலையும் நம்ம கட் பண்ணக்கூடாது. அதாவது வீட்டோட வெளி சைடில் உள்ள உள்மூலையும், வெளிமூலையில் உள்மூலை, தென்மேற்கு மூலையை கட் பண்ணுறது, வடமேற்கு மூலையை கட் பண்ணுறது, வடகிழக்கு மூலையை கட் பண்ணுறது, தென்கிழக்கு மூலையை கட் பண்ணுறதுன்னா தவறு தான். தவறுனா தவறு தான். நான் கட்டிக்கிட்டா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இருந்துச்சுன்னா அந்த பாதிப்போட இருப்பீங்க. ஒரு வடகிழக்கில் ஒரு பெரிய லெவலில் என்னுடைய நண்பர் வீட்டில் என்ன பண்ணுறாரு, 2வது மாடியில் கொண்டு போய் ஸ்விம்மிங் பூல் போட்டார். இது உண்மை. நான் அந்த வீட்டில் ஸ்விம்மிங் பூலை எடுங்க, வடகிழக்கில் 2வது மாடியில் ஸ்விம்மிங் பூல் போடுறாரு. வடகிழக்கில் போடல, அது தென்கிழக்கும் சேர்ந்து போகுது. அப்போ அந்த பெண்ணுக்கும் பிரச்சனை, அந்த வீட்டில் குடும்பத்தில் ஆணுக்கும் பிரச்சனை. அப்போ எப்படி சார் அமைக்கிறது? இதுதான் வாஸ்து. அப்போ 9 கோள்கள் என்கிற மாதிரி 9ஆ பிரிங்க, மனையை 9ஆ பிரிச்சுங்க. நடுமனம் பிரம்மஸ்தானம், எந்த விஷயத்தையும் செயல்படுத்தாதீங்க, எதுவுமே அமைக்காதீங்க அதுல. இதுதான் உண்மை. அப்ப வடகிழக்கு முதல் பாகம் தான் தண்ணி அமைக்கணும், ரெண்டாவது பாகம் கிழக்கு, மூணாவது பாகம் தென் கிழக்கு கிழக்கு, அதுல எதுவும் அமைக்காதீங்க. தென்கிழக்கு தெற்கு தெற்கு, தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு மேற்கு, வடமேற்கு மேற்கு, வடமேற்கு வடக்கு வடக்கு, வடகிழக்கு வடக்கு, அவ்வளவுதான். அப்படியே 9ஆ பிரிச்சுக்குங்க. நடுவில் இருக்குது பிரம்மஸ்தானம். அப்ப வடமேற்கு வடக்கு சைடில் மட்டும்தான் செப்டிக் டேங்க் போடணும். வடமேற்கு வடக்கு சைடில் மட்டும்தான் செப்டிக் டேங்க் போடணும். நல்லா கவனிச்சு வாங்கிக்க. அதே மாதிரி தண்ணி நீர் அமைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமா வடகிழக்கு கிழக்கு இல்லது வடகிழக்கு வடக்கு அதில் அமைக்கலாம். மூளைக்குத்து இல்லாமல் அமைக்கணும். ஒரு வீட்டில் போர் மட்டும் போட்டிருக்கேன் சார், நான் செப்டிக் டேங்க் போட்டிருக்கேன்னா அதுவும் தவறு தான். என் கான்செப்டில் இன்னைக்கு தப்புன்னு சொல்லுவேன். ஒரு வீட்டில் போர் போட்டிருக்காங்க, செப்டிக் டேங்க் மட்டும் போட்டிருக்காங்கன்னா தப்பு தான். செப்டிக் டேங்க் என்ன சைஸ் போட்டிருக்கீங்களோ அதை விட பெருசாக வடகிழக்கில் நீர் அமைக்கணும். அதை ஈக்குவல் பண்ணும். அப்போ நான் வந்து தண்ணி தொட்டி வந்து 8க்கு 4 போட்டிருக்கேங்க, செப்டிக் டேங்க் 8க்கு 10 போட்டிருக்கேன்னா தப்பு தான். அப்போ வடமேற்கு பள்ளமாக போகுது, இதுதான் உண்மை. அப்போ மூளைக்குத்து இல்லாமல் எடுக்கணும். அப்போ ஒரு வீடுனா உடனே ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் வந்து பார்த்த உடனே டிராயிங் போட்டு கொடுத்தா கட்டிட முடியுமா? முடியாது.
ஆஸ் பண்ணையில் மூலமட்டம் பிடிச்சி ஆஸ் பண்ணையில் ஒரு தடவை வரணும், குழி பறிக்கையில் பில்லர் நிப்பாட்டையில் ஒரு தடவை வரணும், அதுக்கப்புறம் பேஸ் மட்டம் தப்பாக வரணும், அதற்கப்புறம் மேலே அதாவது கல் வச்சு நீங்கள் கட்டுறப்ப இல்லை 7 அடி மட்டம் இல்லைன்னா ஒட்டு மட்டத்தில் வந்து சரி பண்ணிக்கணும். அப்புறம் திருப்பி மாடியில் ஆஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ஆசுக்கு வந்து ஆஸ் பண்ணி கொடுக்கணும். இதுதான் உண்மை. அப்போ அவர் பாட்டு இருப்பார், நீ பண்ண வாழ்க்கை யார் வாழ்க்கை? நம்ம செலவு பண்ணி வீடு கட்டி நம்மளே நோயை உருவாக்கிக்கிறோம். எல்லாமே இப்போ நம்ம என்ன பண்ணணும், அவ்வளவுமே காரணம் நம்ம தான். ஆசை கட்டுக்கிடங்காத ஆசைக்குள்ளே போய் நிறைய மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுறோம். அப்போ எந்த காரணத்தை கொண்டு எப்படியா இருந்தாலும் வீடு எங்கே கட்டணும் அப்படின்னா, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா சதுர செவ்வகமாக கட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான ஆனந்தமான வாழ்க்கை வாழுங்க. அப்போ வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு உங்களுக்கு நிச்சயமாக சதுரம் செவ்வகம் தான் ஒரு மிகப்பெரிய, அது பாட்டு நின்று போயிடுச்சு. நமக்கு என்ன பெரிய படிப்பாக படிச்சிருக்கோம், நம்ம சாதாரண அனுபவசாலி தான். நம்மளாம் ஒன்றும் பெரிய படிப்புலாம் கிடையாது, அனுபவம். இப்போ வீடு கட்டுறதுல நான் சொல்கிறேன்ல, வீடு கட்டுறதுல எந்த இடத்துல எந்த பில்லரை போட்டு கட்டணும், எந்த இடத்துல பில்லர் போடாமல் கட்டாயம் தயவு செய்து நிற்கலாம். அனுபவம் தான் பெரிய லெவலில் பேசு. எல்லாம் அடிபட்டு ஒத்தப்பட்டு அப்படியே சக்கையாக கரும்பு சக்கையாக புழிஞ்சு கிடந்தேன். இன்னைக்கு நான் அப்படியே ஜம்முன்னு இருக்கேன்னா எல்லா விஷயத்திலும் அடிபட்டு உதப்பட்டு வந்திருக்கேன். நிச்சயமாக நான் சொல்கிறேன், நல்ல வீடு கட்டுங்க, சூப்பராக கட்டுங்க, நல்ல உச்ச வாசல் வைங்க. வாசல்கள் வைக்க உச்ச வாசலில் பால்கனி போனால் நல்லா போடலாம், சூப்பராக போடலாம். அப்போ நம்ம வீடு கட்டுறோம்னா மனையை வாங்கும்பொழுதே முதல்ல திறம்பட செயல்படுத்திக்கிங்க. அதாவது எப்படின்னா, மனை வாங்கும்பொழுது ஒரு வாஸ்து கன்சல்ட் வச்சு மனை வாங்குங்க. வீடு கட்டும் பொழுது நல்லா அறிவுரை கட்டி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு 100 தடவை டிராயிங் போடலாங்க. ஆனால் ஒரு டிராயிங் முடிவு எடுத்தாச்சுன்னா மாற்றக்கூடாதுங்க. இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் பயன்படுங்க. எந்த மூலையும் கட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்த உடைக்கக்கூடாது. உடைச்சா தவறு தான். அப்போ உண்மையிலே சொல்கிறேன், நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா நான் வந்து நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு எங்கே லைவ் போடுறேன்னு பார்ப்போம். நீங்கள் எல்லோரும் பார்ப்பீங்களே நீங்கள் நிச்சயமாக. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜாய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.